ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே தயவோட ஆளுங்க முத்தழகு கிட்ட பிரச்சனை பண்ணாலும் தைரியமாக அவங்கள எதிர்க்கலாம்னு சொல்லிட்டு முத்தழகு ட்ரை பண்ணும்போது அங்கேருந்து கல்லு மூலியமா அவங்க தடுக்கி கீழே விழுந்து அவங்களோட வயிற்றுல அடிபட்டு அப்பவே அவங்களோட பனிக்குட நீர்லாம் உடஞ்சி போய் பிரசவ வலி வந்துருது. அதனால அவங்க வலியில துடிச்சிட்டு இருக்காத சத் அவங்க வலியில துடிச்சிட்டு இருக்க சத்தத்தை கேட்டு அங்க வந்த பூமியும் உடனடியா முத்தழக தூக்கி ஒரு தள்ளு வண்டி மாதிரி ஒரு வண்டியில வச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டல்ல அட்மிட்டும் பண்றாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் தயா மூலியமா அஞ்சலிக்கு ரெஜினாக்கும் முத்தழகு கீழே விழுந்து அவங்களோட வயிற்றுல அடிபட்டு வலியில துடிச்சிட்டு இருக்காங்கன்றதை கேள்விப்பட்ட உடனேயே ரெஜினா அஞ்சலி கிட்ட இதுக்கப்புறமா அந்த முத்தழகு உன்னோட பாதையில இருக்கவே மாட்டா, கண்டிப்பா அவனால ஹாஸ்பிட்டல்ல சரியான நேரத்துல அந்த முத்தழக சேர்க்க முடியாது, அதுக்கப்புறம் என்ன அந்த முத்தழகு கதையும் அந்த குழந்தையோட கதையும் காலியாயிடும், அதுக்கப்புறமா நீ அந்த பூமியோட சேர்ந்து சந்தோஷமா உன்னோட வாழ்க்கையை வாழலாம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியுமே செம்ம சந்தோஷத்தோட இப்ப எனக்கு ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுதுன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு ஸ்வீட் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா அங்க வந்த பேச்சியும் அஞ்சலி இப்படி ரொம்பவே சந்தோஷமா ஸ்வீட்லாம் செய்யறதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தேகத்தோட நீ ஸ்வீட் செய்யறதெல்லாம் சரிதான், ஆனா எதுக்காக இவ்வளவு சந்தோஷமா இருக்கான்னு சொல்லி கேட்கும்போது அஞ்சலியோ தெரு தெரு முழிக்க கரெக்டா அங்க வந்த ரெஜினாவோ பேச்சுக்கிட்ட எது எதோ சொல்லி அந்த சுச்சுவேஷனை சமாளிச்சிடறாங்க. ஆனா கரெக்டா அப்போ பூமி கிட்ட இருந்து பேச்சுக்கு கால் வரவே அஞ்சலியோ நம்ம நினைச்ச நியூஸ் வந்துடுச்சு போலயே, முத்தழகுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு பூமி சொல்ல போறான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவலா வெயிட் பண்ணா. பேச்சியோ பூமி கிட்ட போன்ல பேசினதுக்கு அப்புறமா பக்கத்துல இருந்த ஸ்வர்ணத்துக்கிட்ட முத்தழகுக்கு பிரசவ வலி வந்துருச்சு, அதனால பூமி முத்தழக ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு நமக்கு கால் பண்ணிருக்கான்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி ரெஜினாவும் செம்மையா ஷாக் ஆகுறாங்க. ஆனா பேச்சியும் ஸ்வர்ணமும் சீக்கிரமா முத்தழக பார்க்க போகணுன்றதுக்காக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் அதுக்குள்ளேயே அஞ்சலி என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, திடீர்னு எல்லார் முன்னாடியுமே எனக்கு வயிறு வலிக்குது, எனக்கும் ஒருவேளை பிரசவ வலி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா ஐயோ இந்த நேரத்துல போய் இவ இப்படி சொல்றாளேன்னு சொல்லிட்டு செம்மையா ஷாக் ஆகி அஞ்சலியோட முட்டாள்தனத்தால தலைமலை கை வச்சுட்டு நின்னுட்டு இருக்காங்க. ஆனா ஸ்வர்ணமோ அஞ்சலிக்கு பிரசவ வலி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு உண்மையாவே நம்பி அவங்களையுமே முத்தழகு இருக்க அதே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா அந்த ஹாஸ்பிட்டல்லையே முத்தழகுக்கு என்னாச்சோ ஏதாச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்க பூமியோ அஞ்சலி இப்படி அவங்களுமே தனக்கு பிரசவ வலி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வீல் சேர்ல உட்காந்து வரதை பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம பக்கத்துல இருந்த பேச்சுக்கிட்ட என்னாச்சுன்னு சொல்லி கேட்க அதுக்கு பேச்சியும் அஞ்சலிக்கு பிரசவ வலி வந்துருச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இது கேட்ட பூமி அஞ்சலியுமே மேலையும் கீழையும் பார்த்துட்டு இவளுக்கு பிரசவ வலி வந்த மாதிரியே தெரியலையே, முத்தழகையும் தான் நான் இப்ப பிரசவ வலியில தூக்கிட்டு வந்தேன், ஆனா அவங்க ஒண்ணு இப்படி இல்லையே, அவங்க ரொம்பவே வலியில துடிச்சிட்டு இருந்தாங்க, வேர்த்து போய் இருந்தாங்க, ஏன் அதை விட அதிகமா பதட்டத்துல இருந்தாங்க, ஆனா அதுல ஒண்ணு கூட இவளுக்கு தெரியலையேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவும் அஞ்சலியோட காலை சரண்டி கொஞ்சம் ஆக்டிங் பண்ணேதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சைகை மூலியமா தெரிவிக்கவே உடனே அஞ்சலியும் அவங்களோட இடுப்பு பிடிச்சிட்டு ஐயோ அம்மா வலிக்குதுன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. உடனே இதை பார்த்த பேச்சையும் இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்ல, நீங்க ஃபர்ஸ்ட் அஞ்சலியை உள்ள கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் கிட்ட சொல்ல அந்த நர்ஸுமே அஞ்சலி உள்ள கூட்டிட்டு போக பின்னாடியே ரெஜினாவும் போறாங்க. உடனே இதை பார்த்த பூமியும் ரெஜினா கிட்ட நீங்க எதுக்காக பின்னாடியே போறீங்கன்னு சொல்லி கேட்க உடனே ரெஜினாவுமே இந்த நேரத்துல பொண்ணுங்க எப்பவுமே அவங்களோட அம்மா கூட இருக்கணும் தான் ஆசைப்படுவாங்க, அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு அது வந்து தைரியமா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதை பத்தி எதுவும் தெரியலன்னா உங்க அம்மா கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு அங்க இருந்து ரொம்பவே கோவமா இப்போ இந்த அஞ்சலி பண்ணிட்டு இருக்க வேலையை எப்படிதான் சரி பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரூம்குள்ள ரொம்பவே கடுப்போட கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் ரெஜினா சொன்னதை கேட்ட பூமியும் அவங்களோட அம்மா பேச்சுக்கிட்ட அம்மா இப்போ முத்தழகுக்கு கூட அவங்களோட அம்மா இருந்தா நல்லா இருக்கும்ல, ஆனா இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலம்மா, பேசாம நீங்க முத்தழகு கூட இருக்கீங்களாமான்னு சொல்லி கேட்க அதுக்கு பேச்சையுமே கண்டிப்பாடா என்னோட மருமக என்னோட பொண்ணு மாதிரி, அவ கூட நான் இருக்கிறதுல என்ன, நான் எப்போ அவளுக்கு ஒரு தனியா அவ கூடயே இருப்பேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமி ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த டாக்டர் கிட்ட இதை பத்தி சொல்ல உடனே டாக்டருமே முத்தழகு பிரசவ பார்க்குற ரூமுக்கு பேச்சை கூட்டிட்டு போறாங்க. பேச்சையும் முத்தழகு கிட்ட ரொம்பவே தைரியம் சொல்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உன்னோட வயித்துல நம்மளோட குலதெய்வமான பேச்சியம்மனே இருக்கா, அதனால நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நீயும் குழந்தையும் ரொம்பவே நல்லபடியா இருப்பீங்க, ஆனா நீ தைரியமா மட்டும் இருன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமா வெளியே நிக்கிற பூமி உடனடியே இதை பத்தி முத்தழகோட அப்பாவுக்கும் சித்திக்கும் சொல்லணும். அது மட்டும் இல்லாம அவங்களோட ஃப்ரெண்டுக்கும் சொன்னா கண்டிப்பா இந்த நேரத்துல முத்தழகு அவங்களோட ஃப்ரெண்டை பார்த்தா கொஞ்சம் தைரியமா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கால் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லி அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்றாங்க. உடனே பூமி பேசுனதை கேட்ட முத்தழகோட அப்பா, சித்தி, ஃப்ரெண்டு பொண்ணின்னு எல்லாருமே முத்தழகு தேடி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் ரூம்ல பூமி முன்னாடி வலியில துடிச்சிட்டு இருக்க மாதிரி இருந்த அஞ்சலியோ ரூமுக்கு போனதுக்கு அப்புறமா நர்ஸ் முன்னாடி ரொம்பவே நார்மலா இருக்கதை பார்த்துட்ட நர்ஸும் ரொம்பவே சந்தேகத்தோட நீங்க பிரசவ வலியில இருந்த மாதிரியே தெரியலையே, என்னாச்சுன்னு சொல்லி கேட்காதுக்கு பக்கத்துல இருந்த ரெஜினாவுமே இது போலி வலியா இருக்கும், அதனால நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க, நீங்க வெளியே போயிருங்க, நான் என் பொண்ணை கவனிச்சுக்கிறேன், அவளுக்கு வலி வந்தா நான் உங்ககிட்ட மறக்காம சொல்றேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட நர்ஸும் நான் எதுக்கும் உங்களோட பொண்ணை செக் பண்ணிடுறேன், ஒரு வேளை இது உண்மையான வலியா இருந்தா அப்புறம் குழந்தைக்கு ஆபத்தா போயிடும்னு சொல்லி சொல்லவே உடனே இதனால அஞ்சலி ரொம்பவே பயப்படுறாங்க. ஆனா ரெஜினாவும் அந்த நர்ஸ் கிட்ட ரொம்பவே தைரியமா நான் என்னோட பொண்ணுக்காக வேற டாக்டர் அரேஞ்ச் பண்ணிட்டேன், அவங்க வந்து பாப்பாங்க, நீங்களா பார்க்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்கள அங்கிருந்து எப்படியோ சமாளிச்சு பேசி அனுப்பி விட்டுறாங்க. அதனால வெளியே போன அந்த நர்ஸுமே இவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிற நடவடிக்கை எல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே சந்தேகத்தோட வெளியே போறாங்க. அப்போ வெளியே ரொம்பவே பதட்டமா இருக்க பூமியை முத்தழக பத்தி மட்டுமே கவலைப்படுறனால அஞ்சலிக்கு என்னாச்சு ஏதாச்சும் சொல்லிட்டு கேட்க விருப்பம் இல்லைனாலும் ஏதோ கடமைக்கு கேட்கலாம்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் கிட்ட என்னாச்சு அஞ்சலி எப்படி இருக்காங்கன்னு சொல்லி கேட்காதுக்கு அந்த நர்ஸும் இப்போ அவங்க நார்மலா தான் இருக்காங்க, I think அவங்களுக்கு வலி விட்டு விட்டு வருதுன்னு நினைக்கிறேன், அது மட்டும் இல்லாம அவங்களோட டாக்டருக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே இதை கேட்ட பூமியும் ஒரு பக்கம் இந்த நிலைமையில கூட வேற டாக்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களான்னு சொல்லிட்டு அவங்க மேல சந்தேகப்பட்டாலும் இன்னொரு பக்கமும் அவங்க என்னனாலும் பண்ணிட்டு போட்டும், முதல்ல முத்தழகு நல்லா இருக்காங்களான்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ரூம்ல இருந்து வெளியே வர நர்ஸ் கிட்ட ரொம்பவே பதட்டத்தோட என்னாச்சு நர்ஸ், என்னோட முத்தழகு எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் நார்மலா தானே இருக்குன்னு சொல்லி கேட்காதுக்கு அந்த நர்ஸும் இப்போதைக்கு எங்களால எதுவும் சொல்ல முடியாது, ஆனா அவங்களுக்கு டெலிவரி பாக்குற டைம் வந்துருச்சு, அதனால டாக்டர் அவங்கள பார்த்துட்டு இருக்காங்க, என்ன நடந்தாலும் நாங்க உங்களுக்கு எல்லா அப்டேட்டும் கொடுக்குறோம், ஆனா அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஏதோ மருந்து எடுக்கிறதுக்காக கிளம்பி போயிடுறாங்க. ஆனா நர்ஸ் எப்படி சொல்றது கேட்ட பூமியுமே அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம ரொம்பவே பதட்டமா உட்காந்துருக்காங்க. ஆனா அப்ப பார்த்து வீட்டுல இருக்க ஸ்வேதாவும் அமுதனும் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம வெளியே உட்காந்துருக்க பூமியை பார்த்துட்டு என்ன விஷயம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கேட்டதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேருமே பூமிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பூமியை ஸ்வேதா கிட்ட நீ தான் டாக்டர் இல்ல, உனக்கு முத்தழகு செக் பண்ணா என்ன விஷயம்னு சொல்லி தெரியும்ல, நீ போயிட்டு உடனடியா அவங்க கிட்ட என்ன விஷயம்னு சொல்லி கேட்டு என்கிட்ட சொல்றியா, என்னால இங்க பொறுமையாவே வெயிட் பண்ண முடியல, முத்தழகோட கதறல் சத்தம் எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு ஸ்வேதா கிட்ட சொல்ல உடனே ஸ்வேதாவும் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் போய் கேட்கறேன்னு சொல்லிட்டு உடனடியா முத்தழகுக்கு டெலிவரி பண்ற டாக்டர் கிட்ட பேசுறதுக்காக போறாங்க. ஆனா இந்த பக்கமும் ரூம்ல படுத்துட்டு இருக்க அஞ்சலியை பார்த்து ரெஜினாவும் ரொம்பவே கோவத்தோட ஏண்டி இப்ப போய் பிரசவ வலி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நாடகம் போட்டுட்டு இருக்க, இந்த நேரத்துல நான் ஏதாவது பிளான் பண்ணணும்னா என்ன யோசிப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்காதுக்கு அஞ்சலியும் ஆமா நான் தானே முத்தழகுக்கு முன்னாடியே கர்ப்பமான, ஒருவேளை எனக்கு முன்னாடி அவளுக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னா எல்லாருக்குமே என் மேல டவுட் வராதா, அதனால தான் நான் இந்த மாதிரி ஒரு நாடகம் போட்டேன், நீங்க எப்படியாவது ஏற்கனவே நமக்கு உதவி பண்ற டாக்டர் மூலியமா எனக்கு ஒரு குழந்தைய மட்டும் அரேஞ்ச் பண்ணுங்க, ஆஹ் அப்புறம் முக்கியமான விஷயம் அந்த குழந்தை பெண் குழந்தையா இருக்கணும், அப்பதான் இந்த வீட்டுல என்னால கொஞ்சம் அதிகாரத்தையாவது காட்ட முடியும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவும் ஏண்டி குழந்தைய அரேஞ்ச் பண்றதெல்லாம் அவ்வளவு பெரிய ஈஸியான விஷயம் நினைச்சிட்டு இருக்கியா நீ, எல்லாத்தையுமே இப்படி அசால்ட்டா பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்ல உடனே அஞ்சலியுமே பணத்தால எல்லாத்தையும் வாங்க முடியும், அந்த பணம் தான் நம்ம கிட்ட நிறைய இருக்குல்ல, அதை வச்சு ஏதாவது பண்ணுங்க. ஏன் இந்த ஹாஸ்பிட்டல் கூட நமக்கு சாதகமா கிடைக்கிறதுக்கு நிறைய குழந்தைங்க இருப்பாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் பணத்தை அள்ளி கொடுங்க, கண்டிப்பா அவங்க எனக்கு தேவையான குழந்தைய என்கிட்ட கொண்டு வந்துருவாங்க. முடிஞ்சா அந்த முத்தழகு குழந்தைய கூட என்னோட குழந்தைய மாத்தி வைக்க முடியுமா ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அந்த முத்தழகு குழந்தை கண்டிப்பா கொஞ்சமாவது பூமியோட செயல்ல இருக்கும். அதனால அதை வச்சு நான் எப்படியாவது என்னோட நாடகத்தால எல்லாரையுமே அது என் குழந்தை நம்ப வச்சிருவேன். ஆனா என்ன, அந்த முத்தழகுக்கு தான் குழந்தை இருக்காது. அதனால அவ ஏதாவது மயக்கத்துல இருக்கும்போது அவ பக்கத்துல ஏதாவது இறந்து போன குழந்தை இருந்தா எடுத்து வச்சிருங்க. அவளும் அதை நம்பிட்டு அழுதுகிட்டு அப்படியே விட்டுருவா. அது மட்டும் இல்லாம கோர்ட் கேஸ்ல வேற நான் தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் ஜெயிச்சா கண்டிப்பா அவ பூமியோட லைஃப் விட்டுட்டு ஓடியே போயிடுவா. அதுக்கு மேல இப்ப குழந்தையும் இல்லைன்னு தெரிஞ்சா கண்டிப்பா அவ வாழ்க்கையை வெறுத்து போய் சூசைடே பண்ணிக்கவும் வாய்ப்பு இருக்கு. சோ எப்படி பார்த்தாலும் என்னோட ரூட் கிளியரா தான் ஆகும். அதனால நீங்க ஆக வேண்டிய வேலையை பாருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அஞ்சலி இப்படி பேசுறதுக்கிட்ட ரெஜினாவும் செம்ம ஷாக்கோட அஞ்சலி கிட்ட, ஏண்டி நீ என்னோட பொண்ணுன்றதை நிரூபிக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலியும் ரொம்பவே பெருமிதத்தோட, ஆமாம்மா நான் எப்படி இருந்தாலும் உன்னோட பொண்ணு தானே, நீ வேற ஒரு செம்ம பெரிய லாயரு, உன்னோட புத்தியில எனக்கு பாதி இருந்தா கூட நான் கண்டிப்பா இந்த பிரச்சனையில இருந்து ஈஸியாவே தப்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே ரெஜினாவும் பரவாயில்ல நல்லா தான் யோசிச்சிருக்கா, நானும் அதுக்கேற்ற வேலையை பண்றேன்னு சொல்லி சொல்ல உடனே அஞ்சலியும் முதல்ல எனக்கு பிரசவம் பார்க்குற மாதிரி நடிக்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம பண்ண எல்லா வேலைக்கும் ஒரு தனியா இருந்தா அந்த டாக்டரையே வர சொல்லிருங்க, அப்பதான் கொஞ்சம் கரெக்டா இருக்கும், அப்படி இல்லைன்னா கடைசி நேரத்துல மத்தவங்க சொதப்ப வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லவே உடனே ரெஜினாவும் ஆஹா நான் அவங்களுக்கெல்லாம் கால் பண்ணிட்டேன், அவங்க வந்துகிட்டே இருக்காங்களாம், ஆனா அது வரைக்கும் தயவு செஞ்சு நீ இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டா பேசாத, ஏன்னா உன்னை பாக்குறவங்க கண்டிப்பா நீ கர்ப்பமா இல்லைன்றதை ஈஸியாவே கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால கொஞ்ச நேரம் அடக்கி வாசி, அதுக்கப்புறம் யாருக்கிட்டயும் அதிகமா பேசாத, மயக்கத்திலே இருக்க மாதிரி இரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்றதுக்காக கிளம்பி போறாங்க. உடனே இதை பார்த்து அஞ்சலியும் என்ன நடந்தாலும் சரி பூமி எனக்கு தான், என்னையோ அவனையோ யாராலையும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனமா யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் முத்தழகு பிரசவ வலியில துடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி முத்தழகு துடிச்சிட்டு இருக்கதை பாக்குற பேச்சியும் கண்ணீர் விட்டு, கடவுளே தயவு செஞ்சு என்னோட மருமகளை தயவு செஞ்சு என்னோட மருமகளை காப்பாத்து, எப்படியாவது அவளுக்கு சுகப்பிரசவம் நடந்து நல்லபடியா குழந்தை பிறக்கணும், அது மட்டும் இல்லாம அவளும் நல்லா இருக்கணும், நீ தாம்மா இந்த ரெண்டு உசிரியை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் ரெஜினாவும் முத்தழகு குழந்தையே யாருக்கும் தெரியாம தூக்கி அஞ்சலிக்கு வச்சிடலாம், அப்பதான் நம்ம பொண்ணால கோர்ட் கேஸ்ல கூட ஜெயிக்க முடியும், ஏன்னா டிஎன்ஏ டெஸ்ட்ல வேற குழந்தையா இருந்தா மாட்டிக்கும், இந்த குழந்தையா இருந்தா கண்டிப்பா மாட்டாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கிரிமினல் தனமா யோசிச்சுட்டு அதுக்கான வேலை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் என்னடானா பூமியும் முத்தழகும் அந்த குழந்தைக்காக இவ்வளோ ஆவலா வெயிட் பண்ணது மட்டும் இல்லாம அவங்களுக்காகவே வாழ்க்கையை வாழணும்னு ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் அஞ்சலி தன்னோட சுயநலத்துக்காக முத்தழகு குழந்தையே அபகரிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த தெய்வ குழந்தையா இருக்கனால அஞ்சலியும் ரெஜினாவும் இப்படி கேவலமான திட்டம் போறத அந்த குழந்தை எப்படியாவது தடுத்து தன்னோட உண்மையான அம்மா அப்பா கூட சேருவாங்களா, அப்படி இல்லைன்னா அஞ்சலி நினைச்ச மாதிரி அவங்களோட குழந்தையா வாழ போறாங்களா என்ன, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.